அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான சித்திரை தேர் திருவிழா விருப்பன் திருநாள் குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் 5ஆம் தேதி 18/4/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 4:30 மணி முதல் 5:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் 8ஆம் தேதி 21/4/2025 திங்கட்கிழமையன்று கருட வாகன சேவை மாலையில் நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் 11ஆம் தேதி 24/4/2025 வியாழக்கிழமையன்று மாலை நெல்லளவு கண்டருளும் நிகழ்வு நடைபெற உள்ளது. சித்திரை 12ஆம் தேதி 25/4/2025 வெள்ளிக்கிழமையன்று வையாளி கண்டருளல் நிகழ்வு நடைபெற உள்ளது. தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வர இருக்காரு. சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமையன்று சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று காலை 5:45 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் மேஷ லக்னத்தில் ரதாரோகணம் நடைபெற உள்ளது. காலை 6:30 மணி அளவுல திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த விருப்பன் திருநாளில் நாம் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.